உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம சுவையான டேஸ்டான dhaba style முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். முட்டை வந்து ஒரு ஆறு முட்டை எடுத்துக்கோங்க. அதை வந்து குக்கரில் போட்டு த ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு விசில் போட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து இது மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்து இது மாதிரி ரெண்டாக கீறிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா அதையும் இதே மாதிரி ரெண்டாக கீறிக்கோங்க. இது வந்து காஷ்மீரி சில்லி, இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து இது மாதிரி ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. ஆயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து இது மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மல்லித்தூள் இது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து கரம் மசாலா தூள், இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள், இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த இது வறுக்கிறதுக்கு இதுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை வந்து ஒன்று எடுத்து இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பட்டை ஒரு நாலு எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு ஆறு எடுத்துக்கோங்க. இது வந்து அன்னாசி பூ, அன்னாசி பூ வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஆறு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை வந்து ஒரு சிறிதளவு எடுத்துக்கோங்க. இது வந்து சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ dhaba style வந்து முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. dhaba style முட்டை மசாலாவுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு கடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த ஆயில் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்துருக்கோம் பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. இது காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து நார்மல் மிளகாத்தூளே வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து உப்பு வந்து கொஞ்சோண்டு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து இந்த எண்ணெய் இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துருக்கோன்னு சொன்னேன் பாருங்கள், அந்த முட்டையை வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், மேலே வந்து தோலெல்லாம் நல்லா உரித்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒன்று ஒன்றா இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மிளகாத்தூள் தூளோடு இதை வந்து அப்படியே நம்ம இதை வந்து வணக்கிக்கிட்டோம்னா போதும். நான் வணக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம மிளகாத்தூள் போட்டு இந்த முட்டையை போட்டு வறுத்தோம் பாருங்கள். அது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். நான் அடுத்தது அதை காட்டுறேன். அரைக்க வேண்டியது பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மிக்சி ஜார் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு நம்ம முந்திரி பருப்பு எடுத்துருந்தோம் பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுட்டு ஒன்று ரெண்டாக வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், முந்திரி பருப்பை வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக வந்து அரைச்சிக்கோங்க.
பாருங்க, இப்போ வந்து மசாலா முட்டை மசாலாவுக்கு வந்து இதே மிக்சி ஜாரில் வந்து தக்காளி ரெண்டாக அரிஞ்சிருக்கோம் பாருங்கள், அந்த தக்காளியை போட்டுக்கோங்க. இது வந்து பூண்டு எடுத்துருந்தோம், இந்த பூண்டையும் இதில் போட்டுக்கோங்க. இஞ்சி இதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, இப்போ வந்து தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கடாய் போட்டுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் மீதி வச்சுருக்கு இந்த ஆயிலை வந்து எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, இது பிரியாணி இலை, அன்னாசி பூ இது எல்லாமே எடுத்தோம் பாருங்கள். அது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுலேயே வந்து வெங்காயத்தையும் இதுலேயே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் வந்து வணக்கிக்கோங்க. நான் வணக்கிட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்ம வந்து வெங்காயம் போட்டிருந்தோம். அந்த வெங்காயத்தை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கலர் மாறினா போதும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி வச்சுருந்தோம் பாருங்கள். தக்காளி இஞ்சி பூண்டு அரைச்சோம் பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. இது வந்து பச்சை மிளகா அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து வணக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டிருந்தோம், அதை நல்லா வணக்கியாச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம மசாலாலாம் எடுத்தோம் பாருங்கள், அது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது வந்து மல்லித்தூள், கரம் மசாலா, இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள். இது வந்து நமக்கு வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா இது முந்திரி பருப்பை வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கோம் பாருங்கள், அதையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து பச்சை வாடை எல்லாம் போகணும். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து பச்சை வாடை போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. இதை வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா உப்பு எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த உப்பை வந்து இதில் போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைனா கூட நம்ம வேணும்னா பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். அடுத்தது வந்து சோம்பு எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த சோம்பையும் வந்து மேலே அப்படியே தூவிக்கோங்க. தூவிட்டு இது வந்து நம்ம முட்டை வந்து வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இதையும் வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு இந்த அளவு திக்காக வேணும்னா இதோட கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இதில் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். நமக்கு வந்து பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு, மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த கொத்தமல்லி தழை இருக்குது பாருங்கள், இதை வந்து மேலாவில் அப்படியே தூவிக்கோங்க. தூவிட்டு இதை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு சுவையான டேஸ்டான தாபா ஸ்டைல் முட்டை மசாலா வந்து ரெ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.